ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
ஏ ரமா.
என்னப்பா காய் எவ்வளவு வாடலா இருக்கு?
இல்ல நல்ல காய் தான்க்கா.
என்ன நல்ல காய், அவ்வளவும் வாடி போய் கிடக்கு.
என்ன எனக்கு இந்த தக்காளி ஒரு கிலோ போடுங்கண்ணே.
யார் இந்த புள்ள புது முகமா இருக்கு? எம்மா யாரும்மா நீ? யார் வீட்டுக்குமா வந்திருக்க?
இல்லைக்கா, நாங்கள் இந்த ஊருக்கு தாங்க புதுசாக குடி வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, பார்க்க புது முகமா இருந்துச்சா அதான் கேட்டேன், எதுவும் நினச்சிக்காத.
பரவாயில்லக்கு.
எந்த வீட்டுக்குமா கூடி வந்திருக்கீங்க?
ரெண்டாவது வீதியில் மூணாவது வீடுக்கு.
ஓ அந்த வீட்டுக்கா? ஆ சரிம்மா. ஆமாம், ரொம்ப நாளாக வந்து காலியாக தான் கிடந்துச்சு அந்த வீடு. ஆ சரிம்மா சரிம்மா.
ஆ
ஏ ரமா,
நம்மளை யாரும் கூப்பிட்ட மாதிரி இருக்கே.
ஏ ரமா,
ஏ சின்ன பொண்ணு.
ரமா பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு, நீ எப்படி இருக்க?
என்ன எங்க ஊர் பக்கம் வந்திருக்க, யார் வீட்டுக்கு வந்த?
நாங்கள் இந்த ஊருக்கு தான் சின்ன பொண்ணு குடி வந்திருக்கோம். வந்து இப்போ நாலு நாள் ஆச்சு.
இந்த ராங்கிக்கு ஃப்ரெண்ட் ஆயிவா கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
என்ன ரமா சொல்ற, என்னால நம்பவே முடியல. காலேஜ் படிக்கும்போது கடைசியா பார்த்தது, கடைசியில நீ எங்க ஊருக்கே குடி வந்திருக்க பாத்தியா?
ஆமாம் சின்ன பொண்ணு, என்னாலையும் நம்பவே முடியல.
எந்த வீட்டுக்கு வந்திருக்க?
ரெண்டாவது வீதியில மூணாவது வீடு இருக்குள்ளே அங்கே தான் வந்திருக்கேன்.
ரமா, என் வீட்டுக்கு பின்னாடி வீடு தாண்டி அந்த வீடு.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? இந்த நாலு நாள் நான் உன்னை பார்க்கவே இல்லையே அந்த பக்கம்.
நான் எப்பவுமே வெளியே தான் கிடப்பேன்.
நீ இன்னும் மாறவே இல்லை சின்ன பொண்ணு.
ஆமா ரமா.
சின்ன பொண்ணு எதுக்கிட்டே அழியா?
இல்ல ரமா, உன்னை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, அதனாலதான் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கவும் எமோஷனல் அழுகு வந்துருச்சு.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் நினச்சி பார்ப்பேன் நம்ம காலேஜில் எவ்வளோ ஜாலியாக இருந்தோம். ஆனால் நம்ம நினச்சே பார்க்கல நம்ம லைஃப்லாம் இப்படி மாறும்னு சொல்லிட்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறிடுச்சுல.
எம்மா இவளுக படத்துக்கு ஒரு அளவே இல்லைப்பா.
நீ சின்ன பொண்ணு, நான் உங்கள் ஊருக்கு தான் குடி வந்திருக்கேன், உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போக மாட்டியா?
ஐயோ, நான் ஒரு லூசு உங்ககிட்ட பேசிட்டு அதை சொல்ல மறந்துட்டு பாத்தியா. வாரமா எங்க வீட்டுக்கு என்ன, நீ பாரு மாடி விட்டு மாடி நம்ம தாவிக்கலாம். எங்க வீட்டுக்கு பின்னாடி தானே நீ உன் வீடு, நீ பாரு நம்ம அலப்பறைய. வா இப்ப வா எங்க வீட்டுக்கு.
காய்கறி எடைய போடுப்பா, வாங்கிட்டு போகட்டும்.
ஐயோ, இவங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. கடைக்கு போய் அவ்வளோத்தையும் அள்ளிட்டு வந்துடணும். புது புது ட்ரெஸ்ஸில் நிறைய ரீல்ஸாக எடுத்து போடணும். உலக அழகி நான் தான் எம்மா, உள்ளூர் அழகியும் நான் தான் எம்மா. என்னடி சத்தம் கேட்டுச்சுலம்மா, அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். அது அம்மா பாடிக்கிட்டு இருந்தேன். அம்மா நீங்க பாட மட்டும் இல்லை ஆடிட்டும் இருந்தீங்க, நான் பார்த்துட்டேன். சும்மா மக்களே, ஆனா உங்க டான்ஸ் சூப்பர்மே. எம்மா ட்ரெஸ் எடுக்க போறீங்களாம்மா? அப்பா என்கிட்ட சொன்னாவ. சொல்லிட்டாரா மனுஷரு? ஏம்மா? ஆமா மக்களே போறேன். போயிட்டு வரும்போது உனக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன். என்ன அம்மா நாலு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவீங்கன்னு அப்பா சொன்னாருமே. எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு போயிருக்கான் இவகிட்ட. இவளுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு நமக்கு நாலு சேலையை சேர்த்து எடுக்கலாம்னு நினைச்சா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கானே. இதுவும் வந்து அப்படியே கேக்குதே. ரெண்டு ட்ரெஸ் தான் அப்பா சொன்னாவ, போ நாலு ட்ரெஸ் எல்லாம் இல்ல. நாலு ட்ரெஸ் தான் சொன்னாவ அப்பா. இரவுல இருக்க துணியெல்லாம் போட்டு கிழிச்சிட்டியா எல்லாத்தையும்? இருக்க ட்ரெஸ்ஸை போட்டுட்டி முதல்ல. அதான் ரெண்டு ட்ரெஸ் எடுத்தாருன்னு சொல்லிட்டேன்ல, ஏதாவது புலம்பிட்டு கிடந்த தோலை உரிச்சு போடுவேன். ஏட்டி என்ன? ஒன்றும் இல்லம்மா.
டோக்கன் நம்பர் நைன் வாங்க.